Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பழனி நகராட்சி உரக்கிடங்கு பகுதியில் டிரான்ஸ்பார்மர் தீப்பொறி பட்டு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அழகேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். அழகேஷ்குமார் வணக்கம். முதலில் அந்த பகுதியை மக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? தீயானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டதா? தீயணைப்புத்துறையினர் என்ன தெரிவிக்கின்றனர்?
பழனியில் பெரியப்பா நகர் என்ற பகுதியில் பழனி நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு ஒன்று உள்ளது. இந்த இடத்துக்கு அருகே இந்த டிரான்ஸ்பார்ம் ஒன்று இன்று காலை வெடித்து சிதறியதில் அதிலிருந்த தீப்பொறி குப்பைகளின் மீது விழுந்ததில் தீ பற்றி மளமளவென எரிய துவங்கியது. மேலும் தரம் பிரித்து வைக்கப்பட்டிருந்த மக்கும் மக்கா குப்பைகள் மீது விழுந்ததால் உடனே தீ வேகமாக மளமளவென அப்பகுதி முழுவதும் பரவியது. இதனால் அப்பகுதி முழுவதும் கரும் புகை மண்டலமாக மாறியது. இதனை அடுத்து அப்பகுதியில் உள்ள மக்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு வந்தது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த நகராட்சி மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தண்ணீர் லாரிகள் மூலம் பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வர சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலானது. இதனால் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. மேலும் இந்த பகுதியில் அடிக்கடி இதுபோல தீப்பற்றி வருவதால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமப்படுவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர். மேலும் தற்போது வரை தீயணைப்புத்துறை தீயை அணைத்து வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அழகேஷ்குமார்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.